அருமையான நண்பர்களே, இப்பொழுது நம்ம டிசம்பர் மாதம் வந்துட்டு அப்படின்னாலே அருமையான பண்டிகை காலம், கிறிஸ்மஸ் பண்டிகை. கிறிஸ்மஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
என்ன ரோசி?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா?
நல்லா தெரியும்.
அப்படியா? கிறிஸ்மஸ்னா என்னன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா.
சரி, கிறிஸ்மஸ் அப்படின்னா என்னது ரோசி?
கிறிஸ்துமஸ் அப்படின்னா
கிறிஸ்மஸ் அப்படின்னா
நிறைய வாங்கணும்.
என்னது?
நிறைய வாங்கணும்.
ஓ, நிறைய வாங்கணுமா? ஓ, கிறிஸ்மஸ் அப்படின்னாலே வாங்கணும்னு சொல்றியா? கிறிஸ்மஸ் அப்படின்னாலே கொடுக்கணும்.
எனக்கு வாங்க தான் தெரியும்.
என்னது?
எனக்கு வாங்க தான் தெரியும்.
ஓ, உனக்கு வாங்க தான் தெரியுமா? உனக்கு நீ குட்டி பிள்ளை இல்ல, அதனால கிறிஸ்மஸ் அப்படின்னாலே வாங்கணும் வாங்கணும்னு சொல்ற. ஆனா கிறிஸ்மஸ் அப்படின்னாலே கொடுக்கணும்.
அப்படியா? ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேக்குறியா? இந்த உலகத்துல இயேசு பாலகன் பிறக்கிறதுக்கு
என்ன நடந்துச்சு?
அந்த மரியாள் இருக்காங்கல்ல,
ஆமா.
அவங்க தன்னையே கொடுத்தாங்க.
என்னது?
அந்த மரியாள் வந்து இந்த இயேசு பாலகன் இந்த உலகத்துல பிறக்கிறதுக்கு தன்னையே கொடுத்தாங்க.
அப்புறம்?
ஒரு நாள் அந்த மரியாளுக்கு ரொம்ப பிரசவ வேதனை வந்துச்சுது.
ஐயோ பாவம்.
ஆமா. அப்போ உடனே இந்த யோசேப்பு இருக்கிறார் இல்லையா, அந்த மரியாளுடைய கணவர்,
யாரு? ஆமா.
அவர் என்ன செய்யறாருன்னா, எப்படியாவது அந்த குழந்தைய மரியாள் பெற்று எடுக்கிறதுக்கு எப்படியாவது இடம் வேணும்னு சொல்லி ஒவ்வொருத்தட்டியா போய் கேட்கிறாரு.
யாராவது இடம் கொடுத்தாங்களா?
எல்லாருமே எங்க இடத்துல இடம் இல்லை, இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
பிறகு என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு கேட்கறியா? ஒரு சத்திரக்காரர் என்ன செஞ்சார் அப்படின்னா, அவருடைய இடத்துல இடம் கொடுத்தாரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதா? ஆமா, அந்த சத்திரத்துல சத்திரக்காரர் வந்து இடத்த கொடுத்தாரு.
அப்புறம்?
அந்த இயேசு பாலகன் அந்த மாட்டுக்கொட்டியில அழகா பிறந்தாரு.
இது யாருக்கெல்லாம் தெரிஞ்சது?
இது யாருக்கெல்லாம் தெரிந்து கேக்குறியா? அவர் பிறந்த உடனே வானத்துல ஒரு அருமையான ஒரு நட்சத்திரம் தோன்றிச்சுது.
அது என்ன செஞ்சது?
அதை பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் தான் நிறைய பேருக்கு இயேசுனுடைய பிறப்பை அப்படி பிரதிபலிச்சுது.
அப்புறம் என்னதான் நடந்துச்சு?
இதை கேள்விப்பட்ட 3 சாஸ்திரிகள் இந்த இயேசு பாலகனை பார்க்க வந்தாங்க.
ரொம்ப சந்தோஷமா வந்திருக்காங்க.
ஆமா, இந்த செய்திய மேய்ப்பர்கள் அங்க இயேசு பிறந்த செய்திய வயல்வெளியில அந்த மந்தையை காத்து கொண்டிருந்த
யாருங்க இருந்தா?
நிறைய மேய்ப்பர்கள்லாம் அங்க இருந்தாங்க.
அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க ராத்திரி அங்க இருக்கும்போது திடீர்னு பெரிய வெளிச்சம் வந்துச்சுது.
அப்புறம் என்ன நடந்துச்சு? அவங்க பயப்பட்டாங்களா?
அவங்க உடனே பார்த்து அப்படி பயந்த உடனே அந்த தேவதூதன் ஒரு வார்த்தை சொன்னாரு.
என்ன சொன்னாரு?
பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறேன். அதாவது உங்களுக்காக தாவீதின் ஊர்ல கிறிஸ்து என்னும் ரட்சகர் பிறந்திருக்கான்னு சொல்லி தேவதூதர்கள்லாம் அப்படி பாடல்கள்லாம் பாடி ரொம்ப அருமையாக அந்த செய்தியை கொடுத்தாங்க.
இந்த மேய்ப்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்.
இந்த மேய்ப்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அநேக என்ன செஞ்சிருப்பாங்க, இந்த ஏசப்பாவை பாலனை போய் பார்க்க போகணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டிருப்பாங்க. அந்த காலத்துல நீ இருந்தா என்ன செஞ்சிருப்ப?
உடனே ஓடி போய் காக்க கேட்க.
உடனே ஓடி போய் பார்க்க போயிருவியா? நீ என்ன வாங்கிட்டு போவ?
நான் ஏதாவது வாங்கிட்டு போவேன்.
நீ ஏதாவது வாங்கிட்டு போவியா? ஆனா இந்த 3 சாஸ்திரிகள் இருக்காங்க தெரியுமா, அவங்கெல்லாம் அந்த காலத்திலே அவங்க பெரிய வசதி படைத்த லட்சாதிபதியா இருந்ததாக சொல்றாங்க.
ஆமா. அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க?
அதுல ஒரு சாஸ்திரி வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, தூப வர்க்கங்களை கொண்டு போனாரு.
இன்னொரு சாஸ்திரி.
அவர் என்ன செஞ்சாருன்னா வெள்ளை போளங்கள் கொண்டு போனாரு.
இன்னொரு சாஸ்திரி என்ன கொண்டு போனாரு?
அவர் வந்து ரொம்ப பெரிய கோடீஸ்வரனா இருந்திருப்பார். உங்களுக்கு தங்க கட்டியா கொண்டு போயிருக்கிறாரு.
என்னது?
அவர் நிறைய தங்க கட்டியா கொண்டு போயிருக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கேட்க கேட்க
கேட்க கேட்க
ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்கா? இதே மாதிரிதான் இந்த 3 சாஸ்திரிகளும் ரொம்ப சந்தோஷத்தோட அந்த இயேசு பாலகனை போய் பார்க்க போனாங்க.
இவங்களை யார் கூட்டிட்டு போனா?
இவங்களை யார் கூட்டிட்டு போனான்னு சொல்றிய? அதாவது வானத்துல ஒரு நட்சத்திரம் வந்துச்சுல, அந்த நட்சத்திரம் தான் இவங்களை வழி காட்டுச்சுது.
ஆமா. பிறகு அவங்க போயிட்டாங்களா?
ஆமா, கரெக்டா அந்த நட்சத்திரமானது இயேசு பாலகன் பிறந்த அந்த இடத்துல போய் நின்ன உடனே இவங்க 3 பேரும் அங்க உள்ள போனாங்க.
அவங்க போய் என்ன செஞ்சாங்க?
அந்த இயேசு பாலகனை அப்படியே விழுந்து வணங்கினாங்க.
பிறகு என்ன செஞ்சாங்க?
கொண்டு போன பொருட்கள் எல்லாம் பரிசு பொருட்களை ஏசப்பா கிட்ட அப்படியே பக்கத்துலலாம் வச்சாங்க. அந்த யோசேப்பு மரியாளும் ரொம்ப சந்தோஷத்தோட அதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. நீயும் கூட இந்த ஏசப்பாவுக்காக ஏதாவது செய்யணும். நான் இப்போ கிறிஸ்மஸ் அப்படின்னாலே நான் இப்போ என்ன சொன்னேன்?
கொடுக்கணும்.
கொடுக்கணும். எதுக்காக கொடுக்கணும்? யார் யார் என்னென்ன கொடுத்தா கரெக்டா சொல்லு பார்க்கலாம்.
மரியாள் தன்னையே கொடுத்தாங்க.
மரியாள் தன்னையே கொடுத்தாங்க.
சத்திரக்காரங்க இடம் கொடுத்தாங்க.
சத்திரக்காரங்க இடம் கொடுத்தா வெரி குட், சூப்பரா பேசுறிய. அடுத்தாப்புல நல்ல ஞாபகம் வச்சிருக்கிறிய. அடுத்தாப்புல
3 சாஸ்திரிகள்
3 சாஸ்திரிகள்
பரிசு பொருட்களை கொடுத்தாங்க.
பரிசு பொருட்களை கொடுத்தாங்க. அதுல ஒரு சாஸ்திரி என்ன செஞ்சாரு?
நிறைய தங்க கட்டி கொடுத்தாரு.
நிறைய தங்க கட்டி கொடுத்தாரா? அந்த ஏசப்பா வந்து உங்ககிட்டயும் உன்னை எதிர்பார்க்கிறாரு, நீ கொடுப்பியா?
என்கிட்டலாம் தங்க கட்டிலாம் இல்ல.
உன்ட தங்க கட்டிலாம் இல்லையா? நீ வந்து அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், அந்த ஏசப்பா உன்ட ஒண்ணு இருக்கு, அதை கேட்கிறாரு, நீ கொடுத்துருவியா?
என்ன கேக்குறாரு?
உன்ட இருக்கிறத கேட்கிறாரு, கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
கண்டிப்பா கொடுத்துருவேன்.
ஓ, கண்டிப்பா கொடுத்துருவியா? அந்த ஏசப்பா உன் இதயத்தை கேட்கிறாரு.
என்னது?
ஓ, இதயத்தை கேட்கிறாருன்னு சொன்ன.
ஐயோ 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 ஐயோ!
ஏன் இப்படி சத்தம் போடுற?
இருதயத்தை கொடுக்க கூடாது.
இருதயத்தை கொடுக்க கூடாதா? ஏன் ரோசி இருதயத்தை கொடுக்க கூடாது?
இருதயத்தை கொடுத்தா
இருதயத்தை கொடுத்தா
செத்து போயிருவாங்க.
இருதயத்தை கொடுத்தா செத்து போயிருவாங்களா? ஆமா ஆமா, உண்மைதான் ரோசி. அதாவது ரத்தத்தை தானம் பண்ணுவாங்க, கிட்னி தானம் பண்ணுவாங்க, கண் கூட தானம் பண்ணுவாங்க. உண்மையிலே இதயத்தை யாருமே தானம் பண்ண முடியாது. இதயத்தை கொடுத்தா அவங்க என்ன ஆயிருவாங்களாம்?
செத்து போயிருவாங்க.
அதனால நீ இதயத்தெல்லாம் கொடுக்க வேண்டாம். அப்படின்னு நீ என்ன செய்யலாம் நினைக்கிற?
நான் ஒண்ணு சொல்லட்டும்?
நீயே சொல்ல போறியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரோசி. நீ என்ன சொல்ல வர? ஏசப்பா இதயத்தை கேட்பாங்க அப்படின்னு சொன்ன, இதயத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்ன. அப்போ நான் எப்படி சொல்ல போற?
அந்த இயேசுக்காவுக்கு
அந்த ஏசப்பாவுக்கு,
இதயத்துல இடம் கொடுக்கணும்.
ஓ, ஏசப்பாவுக்கு இதயத்துல இடம் கொடுக்கணுமா? அப்படி இடம் கொடுத்துட்டா?
அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ்.
ஓ, ஏசப்பாவுக்கு உள்ளத்திலையும் இல்லத்திலையும் இதயத்திலையும் இடம் கொடுத்தாதான் அது என்னது?
உண்மையான கிறிஸ்துமஸ்.
உண்மையான கிறிஸ்துமஸா? அப்போ கிறிஸ்துமஸ்னா அப்படின்னா என்னது?
கொடுக்கணும்.
கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே கொடுக்கணும். ஆமா, இதயத்தை கொடுத்துருந்தோம், அந்த இடத்தெல்லாம் கொடுத்துருந்தோம், ஏசப்பாவை நேசிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போகுதா?
அப்படியே வேற என்ன செய்யணும்?
அதைத்தான் கேட்டியா? கரெக்டா கேட்டிருக்க. அதாவது கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே கொடுக்கணும்னு சொன்னேன்ல,
ஆமா,
அதே மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்கணும்.
யாருக்கு கொடுக்கணும்?
ஏழைகளுக்கு கொடுக்கணும். அருமையான ஒரு வசனம், ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஆகையினால இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல நம்மளே எல்லாவற்றையும் செய்துக்கிட்டு மற்றவங்களை கவனிக்காம இருக்கிறத விட மற்றவங்ககிட்டையும் இந்த இயேசுவின் பிறப்பை போய் சொல்லிட்டு
வேற என்ன செய்யணும்?
அவங்களுக்கு நம்மளால இயன்ற உதவிகளை செய்யணும். அந்த காலத்துல வந்த மிஷினரிகள்லாம் என்ன செஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுமா?
என்ன செஞ்சாங்க?
முதல் முதலாக இந்த 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டுல அயல் நாட்டிலிருந்து வரக்கூடிய மிஷினரிகள்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்கெல்லாம் கொடுத்தாங்க.
என்ன செஞ்சாங்க?
கொடுத்தாங்க. அதாவது ஏழைகளை தேடி சென்று அவங்களுக்கு கல்வி, இறைப்பணி, அதெல்லாம் செய்யணும், வேதத்தை வசனத்தை வாசிக்கணும், நீங்கள் சுத்தமாக இருக்கணும், கைத்தொழிலாம் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவங்களுக்கு அநேக உதவிகளை செய்து மிஷினரிமார்கள்லாம் இந்த இயேசு கிறிஸ்துவை நம்முடைய நாட்டில் வந்து சொல்லி கொடுக்கும்போது, இந்த இயேசுவை சொல்லும் போது அநேக உதவிகளை செய்து தான் இயேசப்பாவை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க ரோசி.
கேட்க கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்போ இந்த இயேசப்பா பத்தி பேசுறவங்களாம் என்ன செய்யணும் நீ சொல்ற?
கொடுக்கணும்.
கொடுக்கணும். பார்க்குறவங்களுக்கு நம்மளால இயன்ற உதவிகளை செய்யணும், அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படின்னு தான் அது என்னது?
உண்மையாக இயேசுக்காக கிடைக்கும்.
உண்மையாகவே ஏசப்பாவுக்கு பிடிக்கும். அருமையான ஒரு வசனத்தை இந்த ஆட்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு அருமையான வசனம் மத்தேயு 1:23, அருமையான வசனம் சொல்லிடலாமா? உனக்கு இந்த வசனம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாதா? அதாவது, இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். உனக்கு இந்த வசனம் புரிஞ்சிச்சா?
ரொம்ப சூப்பரா இருக்கு.
ரொம்ப சூப்பரா இருக்கா? வசனம் புரிஞ்சுக்கிடுச்சா? மனப்பாடம் பண்ணிட்டியா?
சொல்லட்டா?
ஓ, சொல்ல புரியா? மனப்பாடம் பண்ணிட்டியா?
ஓ எஸ். ரெடி.
ரெடியா? வசனம் சொல்ல போறியா?
மத்தேயு
மத்தேயு 1:23.
1:23. இதோ ஒரு கன்னிகை
இதோ ஒரு கன்னிகை
கர்ப்பவதியாகி
கர்ப்பவதியாகி
ஒரு குமாரனை பெறுவாள்.
ஒரு குமாரனை பெறுவாள்.
அவருக்கு
அவருக்கு
இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்.
இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள்.
இம்மானுவேல் என்பதற்கு
இம்மானுவேல் என்பதற்கு
தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம்.
ரொம்ப சூப்பரா சொன்ன. நான் கூட இவ்வளவு சீக்கிரத்துல மனப்பாடம் பண்ண மாட்டேன். என்ன அருமையா சொல்ற. குட்டி பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க, பெரியவங்க எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. Happy Christmas, tata, bye bye சொல்லிடலாமா?
Wish you happy Christmas. Tata. Bye bye. See you.
அருமையான நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. God bless you.
Thank you.